Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai சமையலில் இன்றைக்கி என்ன பார்க்க போனால், கலையரசி அம்மா 2-3 நாளாக பொங்க வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. பாவம் தனியாகவே பார்க்குறாங்க, டயர்டாகிட்டு இருக்காங்க. காலையில் சுடுகஞ்சி சாதம் வச்சுட்டு உருளைக்கிழங்கு வறுத்து விட்டுட்டு ஒரு துவையல் ஒன்று அரைச்சி வச்சுருவோம் காலை சாப்பாட்டுக்கு. நான் வீடை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லியாச்சு. நான் தூங்கி எழுந்திரிச்சு வந்து பார்த்தா அவங்க சுடுகஞ்சி வச்சுட்டாங்க, துவையலுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க அரைக்கணும்னு. உருளைக்கிழங்கு வறுத்துட்டு இருக்காங்க. ஒரு பேரன் வந்து கதை அளந்துட்டு பக்கத்துலேயே வந்து வேடிக்கை பார்த்துட்டு அம்மாச்சிக்கிட்ட வந்து, உங்கள் பொண்ணுக்கிட்ட வேலை வாங்குங்க, ஏன் ரெஸ்ட் எடுக்க சொல்கிறீங்க, ஏன்னா டாக்டர் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காருலடி பாவம் அப்படின்னு சொல்லிடுச்சு கலையரசி. சரி காப்பி வாங்கி குடிச்சிட்டு அந்த பக்கம் என்ன சவுண்டு கேட்குது அப்படின்னு பார்த்தா கிரைண்டரில் மாவு ஓடிக்கிட்டு இருக்கு. அவங்க அந்த பக்கத்து கடகடா கடகடான்னு அரைச்சிட்ருக்காங்க. ஏன் கலையரசி பொங்கலுக்கு பொங்கல் தானே வைப்பாங்க, நீங்கள் மாவு அரைக்கிறீங்கன்னா அப்புறம் மாவு அரைக்கிறது இல்லையா பொங்கலுக்கு புது மாவு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்காங்க. சரி சட்னிக்கு நல்லா ஆறிடுச்சு துவையலுக்கு, அதை அரைச்சிடலான்னு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை அரைச்சிட்ருக்காங்க. அப்பாவுக்கு அந்த பக்கம் சுடு தண்ணி கரண்ட் அடுப்பில் காஞ்சிட்ருக்கு. அந்த பக்கம் என்ன சவுண்டு கேட்குது அப்படின்னு போய் பார்த்தா துணி ஓடிக்கிட்டு இருக்காங்க வாஷிங் மிஷினில். அவங்க ஒரு பக்கத்து கடகடா கடகடா கடகடான்னு அவங்க ஒரு பக்கத்து சுற்றி சுற்றி கலையரசி போர்வை, பெட்ஷீட்டு கவரு, ஸ்க்ரீன் கவரு, தலாணி உரம் அம்புட்டையும் அள்ளி போட்டு அதை ஒரு பக்கம் போட்டு விட்டுட்டு காலை சாப்பாடை சிறப்பாக முடிச்சு விட்டுருச்சு கலையரசி. துணி பட்டு ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கட்டும், நான் போய் அலமாரி சுத்தம் பண்ணி துணியெல்லாம் வச்சுட்டு வரேன். டெய்லி கலையரசி கட்டிக்கிற புடவையில் உள்ள அலமாரியை வந்து தொட தொடன்னு தொடச்சி அந்த போன வருஷத்துக்கு காலண்டர் இருக்குல்ல அந்த பேப்பரை வேஸ்ட் ஆகாமல் கிழிச்சி மடித்து போட்டு அழகாக வச்சு அவங்க டெய்லி கட்டிக்கிற புடவையெல்லாம் அந்த அலமாரியில் தான் வைப்பாங்க. புதுசை மட்டும் தான் பீரோவில் வச்சுருப்பாங்க. அதனால் கலையரசி டிபார்ட்மெண்ட்டை க்ளீன் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு கலையரசி அழகாக அடுக்கி எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு இருந்துச்சுங்க. க்ளீன் பண்ணி வச்சுட்டு நான் ஒன்று ஒன்றே வீடியோவும் எடுத்துக்கிட்டு வேடிக்கையும் பார்த்துக்கிட்டு உட்காந்துருந்தாங்க. பாவம் கலையரசிக்கு ஒரு வேலையும் செய்ய முடியல, என்ன பண்ணுறது, ரெஸ்ட்டில் இருக்கிறவங்கனால இது செய்ய முடியாமல் போச்சு. பொங்கல் நேரத்தில் பார்த்து கலையரசிக்கு வேலை செய்ய முடியாமல் போயிட்டு அப்புறம் கலையரசி அப்பா வந்து ஒட்டடை அடிச்சு கொடுத்தாங்க. கலையரசி அம்மா வீடை ஃபுல்லாக கூட்டி குப்பையள்ளி போட்டுட்டு அப்படியே மாப்பு போட்டு விட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடு புழுங்க தண்ணியில் நனைச்சி லைசால ஊற்றி அதில் கொஞ்சம் மஞ்சத்தூளும் கல் உப்பும் போட்டு மாப்பு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண் திஷ்டி இந்த எறும்பு கிரும்பு அதெல்லாம் வராது, ரொம்ப நல்லது, வீட்டுக்கும் நல்லது. அதனால் கல் உப்பு மஞ்சள் தூளையும் போட்டு தொடங்கி கலையரசினோடனே எல்லாம் கதை கதையாக சொல்லிக்கிட்டு நில்லுடி அப்படின்னு சொல்லிடுச்சு. சரி பாவம் அப்புறம் என்ன பண்ணுறது, திட்ட வாங்கிக்கிட்டே பேசாமல் வேடிக்கை மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்தேன். இருந்த பாத்திரத்தெல்லாம் அவங்க விளக்கிட்டு ஜாமான் கழுவுற இடத்துல ப்ளீச்சிங் பவுடர் இருக்குல்லங்க அதை போட்டு மொழி வச்சிருச்சு. சமையல் வேலையை முடிச்சுட்டு அதை கழுவி விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை போட்டு மொழி வச்சுட்டு அப்புறம் சமையல் பண்ண வந்துட்டாங்க. இன்றைக்கி சிம்பிளாக ஏதாவது வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரசம் வச்சு முட்டை வறுக்க போகிறேன் அப்படின்னாங்க. சரி எது வேணுமாலும் செய்ய கலையரசி, நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். வேறு வழியே இல்லை, கறி மீனெல்லாம் கேட்க முடியாது பொங்க வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முட்டையை வறுத்து ரசம் வைக்க போகிறேன், சோறு வடிக்க போகிறேன் நாங்கள். சரி எல்லாத்தையும் சிறப்பாக கடை கடன்னு எல்லாத்தையும் செஞ்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டு டீ போட்டு கொடுத்தாங்க. டீ அடுத்த டீ ரெண்டாவது டீ போட்டு கொடுத்தாங்க. அதையும் குடிச்சுவிட்டு நான் ரெஸ்ட் எடுக்க போயிட்டேன். கலையரசி அம்மா சமைச்சு கிமைச்சு வச்சுட்டு ஒரு குளியலை போட்டு வந்து தான் ஃப்ரெஷ்ஷாக ஆகலாம் அப்படின்னு சொல்லிடுச்சு. சரி குளிச்சுட்டு வந்து பார்த்தா கலையரசி குளிச்சுட்டு வந்து அப்பாடா காலையிலேருந்து ஃபோனை கையிலே தொடலை, இந்த புள்ள என்ன வீடியோ எடுத்து போட்டிருக்கா என்னன்னு தெரியலன்னு ஃபோனை பார்த்துட்டு உட்காந்துருக்குங்க. பாவம் கலையரசி அம்மா. Okay bye.